வணக்கம். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அண்ட் அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ, விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது எயிட்டீன் வியூஆர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற அனைத்து தோழர் தோழிகளுக்கும் நமது நன்றிகள். நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். இன்றைக்கு ஒரு கேள்விங்க, சகல பாக்கியங்களையும் தரும் லக்ன சுபத்துவம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. வணக்கம் சார், ஒரு டவுட். ஜாதகத்துல சந்திரன் எப்படி கடன் கொடுப்பாங்க? சந்திரன் லக்னத்துக்கு அவயோகராக இருந்தாலும் சந்திரன் ஆறுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு இருக்கிறாரு, எப்படி அவர் கடனை கொடுப்பாரு அப்படின்னு கேட்டாங்க. இந்த இந்த கேள்வி வந்ததுன்னு சொன்னாலே பிரதர், நீங்கள் ஜோதிடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெப்ல இருக்கீங்க. மறுபடியும் அட்மின் நம்ம கிட்ட சொல்லி அந்த ஜாதகத்தை அட்டாச் பண்ண சொல்றேன். இந்த ஜாதகம் எனக்கு மைண்ட்ல இருக்கு, நான் பார்க்கல. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சது கும்பலக்னமாகி அவர் ஐந்தாம் இடத்துல இருப்பாரு. இப்ப என்ன, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அவருக்கு கடனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். கடனை எப்படி கொடுப்பாரு ஐயா? ரொம்ப சிம்பிள்ங்க. ஆறாம் அதிபதியோட வேலை என்னங்க? இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் ஆறாம் அதிபதி வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். அட்டமா ஆறாம் அதிபதி அட்டமாதிபதி இல்ல, ஆறாம் அதிபதியினுடைய வேலை கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலத்தை ஒருத்தருக்கு உருவாக்கணுங்க. ஆனா இந்த இடத்துல அவர் அதீத சுபத்துவமாக பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரு. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர். இந்த அமைப்புகள்ல பூர்ண ஒளியான சந்திரனா இருக்கிறாரு. அந்த வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறாருன்ற பட்சத்துல உங்களுக்கு நோயை கொடுக்க போறது இல்ல, தாங்க முடியாத இழப்புகளை கொடுக்க போறது இல்ல. இந்த இடத்துல அவர் என்ன பண்ண போறாரு? ஐந்தாம் பாவக அமைப்புகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு, பெண் குழந்தை அமைப்புகளை கொடுக்க போறாரு, வீடு வாகன அமைப்புகளை கடனுக்கு கொடுக்க போறாரு. ஏன் கடன் வந்தாகணும்ல, ஆதிபத்தியம் கடன் ஆதிபத்தியம் இல்ல. இவருக்கு நோய் வருமா? வராதுங்க. ஏன்னா லக்ன சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். நடு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடக்க போறாரா? ஆகவே மாட்டாரு. அந்த விஷயம் இருக்கவே இருக்காது. ஏன்? லக்ன சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். அப்ப ஆறாம் அதிபதி என்னத்தை பண்ணுவாரு? தீர்க்க முடியாத நோயை கொடுத்துருவாரா? அதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு. அப்ப என்னங்க அவரோட ஆதிபத்தியம் பண்ணும்? அவருடைய முப்பது வயசுல அவருக்கு இப்ப என்ன தேவை? அவருக்கு தேவை வீடு தேவைங்க, வாகனம் தேவை. எப்படி வாங்குவாரு? அவர் மலேசியால இருக்கிறாரு. மலேசியால வீடும் வாகனமும் நீங்க போய் கேஷா வாங்குனீங்கனாலே இன்கம் டேக்ஸ் வீட்டுக்கு வந்துருவாங்க, உனக்கு ஏது இவ்வளவு காசுன்னு. இந்த அமைப்புகள்ல ஆறாம் வீட்டு பலன் சுபத்துவமாக இருந்தா நல்ல கடனை கொடுக்க போகுது. கெட்டு போயிருந்தா மீள முடியாத கஷ்டமான நோயை கொடுக்க போது, கடனை கொடுக்க போது, விழுந்துட்டீங்க எந்திரிக்கவே போறதில்லை அப்படின்ற மாதிரியான தன்மைகளை செய்யும் பிரதர். இதுதான் நீங்க கேட்ட கேள்வியினுடைய அமைப்பு. நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.